மகர அன்பர்களே மகர ராசிக்கார்புறக்கூடிய காலகட்டம் புதிய தொழிலில் கால வைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் முன்னோர்கள் அதாவது நம்மளுடைய பெற்றோர்களோ இல்லை யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நல்ல ஒரு முதலீடு எடுத்து ஒரு விஷயத்தில் நீங்க வந்து போடக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரத்தில் யோசிச்சுட்டு இருப்பீங்க இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்க நிலவளங்களை வந்து சரி பண்ணி அதை வந்து இன்னொரு புது லேண்ட் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரியவான மைண்டில் வந்து நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை வண்டி வாகன புதுசாக வாங்கலாம் அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க அதே மாதிரி சில கேள்விகளோட வெயிட் பண்ணிருக்கிறது இந்த பதில் இந்த வீடியோவில் நான் சொன்னது ஒரு நாலு பாயிண்ட் சொல்லியிருக்கேன்னா இதை விட நிறைய உள்ள பாயிண்ட்ஸ் இருக்குது அந்த விஷயங்களை எல்லாமே உள்ள எதுனால பண்ண போகிறீங்க ஏன் பண்ண போகிறீங்க பண்ணியே ஆகணுமா அப்படின்னு எல்லாமே கிளியராக பேசிடலாம் அதே மாதிரி இந்த வீடியோவை இதுவரை பார்த்துட்டு இருக்கவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா ஓல்டு இது வரைக்கும் இந்த சேனல் யாருன்னே தெரில சார் அப்படின்னு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பண்ணி பிரஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க பிரபலமான ஜோதிடருடைய நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம் எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் உங்களுடைய லைஃப்பில் வசியம் சம்பந்தப்பட்டது திருமணம் சம்பந்தப்பட்டது குழந்தைகள் சம்மந்தப்பட்டது எந்த ஒரு விஷயம் அந்த உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது கடன் பிரச்சனை சம்பந்தப்பட்டது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் கடவுளாக உங்களுக்கு இந்த நம்பர் கொடுத்ததாக நான் ஆபத்துக்கோங்க உங்களுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு கடவுளாக ஒரு வாய்ப்பு கூட நான் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாருங்க பிரபல ஜோதிடர்களுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் கொடுப்பார் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் ஒரு மிடில் கிளாஸ் மனுஷன் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எவ்வளோ வாங்குவோம் அவ்வளோதான் வாங்குவாங்க நீங்கள் இதில் எந்த ஒரு ஃபேக்கோ இல்லை எந்த ஸ்கேமும் கிடையாது நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேச தெரிஞ்சிக்கலாம் இது நீங்கள் ப்ரொமோஷனாக எடுத்துகிட்டாலும் சரி எங்களுக்கு வந்து இது ஒரு ஃபீட்பேக் அப்படின்னு தான் சொல்லணும் எங்களுடைய பர்சனலாக நாங்கள் பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்ம பார்த்து நம்ம கணிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஜோதிட தான் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி உங்களுடைய பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த ஊரை சொல்லுங்கள் சார் அவரே உங்களுடைய ப்ராப்ளம் என்னென்னு அவரே சொல்லிடுவார் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன் ஸோ அடுத்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மகர ராசியினுடைய தற்போதைய காலகட்டம் எப்படி இருக்குது இனிவரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அவங்களோட பண்பு நலன்கள் என்ன மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா எல்லா விஷயத்துக்குமே ஆப்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை வரதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகிறதுக்கு என்ன மேட்டர் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் யோசிச்சு வச்சுருப்பாங்க அந்த ராசிக்காரர்கள் ஒரு ஆப்ஷன் ஏ இல்லைன்னா ஆப்ஷன் பி ஆப்ஷன் பி இல்லைனா ஆப்ஷன் சி ஆப்ஷன் சி இல்லையா டே நான் வேரியேஷன் வச்சிருக்கடா அப்படிங்கிற மாதிரி வித்தியாசமான முறையில் யோசிப்பாங்க வித்தியாசமாக யோசிப்பாங்க ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா மகர ராசிக்காரர்கள் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க கொஞ்சம் கஞ்சனாக இருப்பாங்க பேக்கப் ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுல பயந்துக்குவாங்க ஓ ஒரு வேளை பணம் வேணும்ல இந்த இடத்துக்கு பணம் வேணும்ல அப்படின்னு சேமித்து சேமித்து வைப்பாங்க சின்ன சின்ன விஷயங்களை சேமிப்பாங்க நிறைய பேக்கப் எடுத்து வச்சுருவாங்க லைஃப்பில் இந்த அமௌண்ட் எனக்கு தேவைப்படுது அதனால் நான் கண்டிப்பாக சேமித்து வச்சே ஆகணும் அப்படின்னு நிறையா விஷயத்தில் சேமித்து சேமித்து வச்சிட்டே இருப்பாங்க தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வித்தியாசமான வழிகளில் இவங்க வந்து கையாளுவாங்க வீட்டில் சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நிறைய வித்தியாசமான வழிகளை கையாளுவாங்க முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகம் அதற்காக நீங்கள் வந்து அதிகமாக இருப்பீங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணீங்க அப்படின்னா போதுமானது இந்த ராசிக்காரர்கள் காதல் திருமணமோ அல்லது வேறு மதத்திலோ அல்லது வேறு ஜாதியில தான் திருமணம் பண்ணுவீங்க அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கு கொஞ்சம் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் மகர் ராசிக்கால் மகர் லக்கிணத்தால் யாராக இருந்தாலும் சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இருந்தாலும் இல்லை சார் நாங்களாம் ஹைலைட் தான் இருக்கோம் அப்படின்னா குடும்பத்தில் உள்ள விரிசல்கள் வந்து கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லையா உங்களுடைய பெண் எடுத்த இடத்துல இருந்தோ இல்லை பெண் மாப்பிள்ளை எடுத்த இடத்துல இருந்தோ கொஞ்சம் பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இங்கே வந்து இப்போ இல்லை இல்லை வருங்காலத்தில் ஸோ அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராத வந்து தருகிறத வாய்ப்புகள் அதிகம் ஸோ அதனால இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் மதம் ஜாதிக்கு அப்பாற்பட்ட ராசி அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி எந்த அளவு கஞ்சனாக இருக்காங்களோ அளவுக்கு குடும்பத்துக்காக செலவு பண்ணுவாங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க திருப்பதி ஏழுமலையானுடைய அருள்பட்ட ராசி திருப்பதிக்கு அடிக்கடி போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க கண்டிப்பாக ஒவ்வொரு டைம் போயிட்டு வந்துருவீங்க குழந்தையாகவே இருந்தாலும் கூட்டிட்டு போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க பேரை கூட குழந்தை வைக்கக்கூடிய பேரை கூட சயின்டிஃபிக்காக யோசித்து அதில் ஆன்மீகமாக யோசித்து வைக்கக்கூடிய ராசி ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகம் ஜோதிடத்தில் ஈடுபாடுகள் அதிகம் ஸோ எல்லா இடத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவீங்க நல்ல ஒரு படிப்பறிவு இருக்குது ரெண்டு மூணு விஷயத்தில் திறமையை பயன்படுத்துறது பார்ப்பீங்க கவர்மெண்ட் உத்தியோகத்தில் அதிக ஆற்றல் காட்டுவீங்க கவர்மெண்ட் உத்தியோகத்தை போனால் பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பீங்க அதுக்கு ஆற்றல் காட்டுவீங்க அப்படியே இல்லைனாலும் நீங்கள் வந்து நார்மல் பிஸ்னஸ் தொட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஹைலைட்டாக நிறைய வருமானம் தடுத்துருவீங்க இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம் ஒரு விஷயத்தை பண்ணோம் ஆனால் நீங்கள் பண்ண மாட்டீங்க வேறு ஒரு ஆள்கிட்ட டெமோ பார்த்து தான் பண்ணுவீங்க அவன் பண்ணால் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அவன் பண்ணால் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படி தான் நீங்கள் வந்து யோசிப்பீங்க தொழிலும் சரி கல்வியும் சரி எந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணிக்க அப்படின்னா போதுமானது நீங்க ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க மற்றவங்க பண்ணிக்க மாட்டீங்க இருந்தாலும் கொஞ்சம் மத்தவர்க்கோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்க அப்படின்னா போதுமானதா இருக்கும் நீங்க எப்படி அப்படின்னா உங்களை எல்லாரும் செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க நடோட்டோட்டாரங்கள் அதிகம் நண்பர்களோடு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற டைமில் நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி தான் நினைப்பீங்க இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே மிதப்பாகவும் ஒரு மந்த மத தன்மையோடய நீங்கள் வந்துருப்பீங்க உடலில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் எல்ஏஎல் லெவலில் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கணும் ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்கள் மகராசிக்கார மக லக்கினகாரர்கள் கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கோங்க எல்டிஎல் செக் பண்ணிக்கோங்க உடல் பயிற்சி அதிகமாக செய்யுங்க எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணுங்கள் ப்ரோட்டின்ஸ் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு ஃபேட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க எக்ஸசைஸ் உடம்புக்கு வந்து எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவை ஸோ ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரத்த நாடக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கீங்கன்னா போதுமானது மற்றபடிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க லேண்ட் வாங்குறீங்க லேண்ட் மாத்துறீங்க லேண்ட் விற்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க எந்த அளவுக்கு அதில் வந்து வருமானம் இருக்குது அளவுக்கு அதில் வந்து லாபம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்கள் இந்த ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து நிறைய இடங்களுக்கு போயிட்டு ஏமாந்து சில விஷயங்கள்லாம் ஏமாந்து பண விஷயங்கள்லாம் தான் வந்திருப்பீங்க சின்ன சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்குது ஐயாயிரம் பத்தாயிரம் ஆப்பில் இது பண்ணிங்க அதில் பண்ண இதில் பண்ணலாம் நிறையா வந்துட்டு தான் இருப்பீங்க சோ அந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா போதுமான பெரிய ரிஸ்க்கெலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை கொஞ்சம் லைஃப்பை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த ராசிக்காரர்கள் பல ஸ்டெப் எடுப்பாங்க அந்த ஸ்டெப்பு எந்த ஸ்டெப் எடுத்தாலும் ஒன்று ரெண்டு ஸ்டெப் பேக் அடித்தாலும் சில ஸ்டெப் வந்து எங்களை காப்பாற்றிட்டுருவோம் நிறைய வருமானத்தில் வந்து இங்கே வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலீடு அதிகப்படுத்த மாட்டாங்க அப்படி ஒருவேள் நீங்கள் முதலீடு போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம் நான் நிறைய டைம் இந்த வருமானத்தை பற்றியும் முதலீடு பற்றியும் உங்களுக்கு திருப்பி திருப்பி பேசுகிறேன் ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து அதிகமாக முதலீடு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் போட்டிங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க முதலீடு போடாமல் செய்யக்கூடிய தான் நீங்கள் வந்து எப்பயுமே விரும்புவீங்க இப்போ வந்து புதுசாக அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க லாபம் வருது அது ட்ரை பண்ணுறீங்க இருந்தாலும் அந்த தொழிலில் விட்டால் தான் சார் புரிய முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரை ட்ரை இருக்கீங்க சார் நிறைய பேர் விட்டால் தான் கற்றுக்க முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரேடிங் பண்ணுறீங்க ஸ்டாக் மார்க்கெட் பண்ணுறீங்க அப்படின்னா சார் அதெல்லாம் நிறைய பேர் விட்டீங்க தான் சார் கொஞ்சம் விட்டு விட்டு தான் சார் அதில் கற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவீங்க இப்போது உங்களுக்கு அதற்கான நேரம் இல்லை போட்டால் லாக்கு தான் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா பரவாயில்ல கேஸ் வம்பு வழக்குகள் இருக்குது அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா அதுலேயே லாபகரமாக வெளியே வரலாம் நல்ல ஒரு மனமகிழ்ச்சியோடு நல்ல லாபம் எடுத்துகிட்டு வெளியே வரலாம் நல்ல லாபத்தோடு வரலாம் ஸோ கொஞ்சம் பொறுமையாக அந்த கேஸுமே வந்து கொஞ்சம் தான் இருக்கும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணிட்டு போனோம் ஃபைனல் ஓர்ப்பு கொஞ்சம் நல்லதாகவே கிடைக்கும் உங்களுடைய பங்காளிகள் சண்டைகள் கொஞ்சம் அதிகம் உங்களுக்கு பூர்வீகங்கள்லாம் அவ்வளோ செட் ஆகாத கொஞ்சம் பங்காளிகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது ஸோ பங்காளிகளினுடைய ஆதிக்கத்தை வந்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய மக்கள்கள் அதிகம் உங்களுடைய வீடுகள்லையோ பக்கத்துலேயோ உங்களுடைய சொந்தகாரத்திலையோ பங்காளியோ ஏதோ ஒன்று உங்கள் பக்கத்து வீடோ ஏதோ ஒன்று அங்கெல்லாம் தேவையில்லாத சண்டை சிச்சவர்களாக இருக்கும் அவங்களுக்குலாம் கொஞ்சம் வெளியே வந்துடுங்க தேவையில்லாதவர்கள்ட்ட நிற்கவே கூடாது நீங்கள் அவ்வளோ ரிஸ்கெலாம் எடுக்க மாட்டீங்க சார் நான் எதுவுமே பண்ணுறது சார் அவனே எதாவது சார் வந்தது நோண்டி கேட்குறேன் கடுப்பாக இருக்குது சார் அப்படின்னு பிடிங்க தேவையில்லாம உங்கள் குழம்பிட்டு இருப்பீங்க என்ன பண்ண சார் எரிச்சலாக இருக்குது சார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க ஒன்றும் பயந்துக்கு தேவையில்லை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் எல்லா விஷயமே கொஞ்சம் ஃபைனல் ஸ்டேஜ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல வருமானம் பெருகக்கூடிய காலகட்டம் உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தாய் தந்தையருக்கு நல்ல மனமகிழ்ச்சியோடு எல்லா சேவைகளும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் நல்ல ஒரு உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அதே மாதிரி வருமானம் இல்லாதவர்கள் புதிய வருமானம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எல்லாமே பாசிட்டிவாக கிடைக்கிது திருமணம் நடக்காதவர்களுக்கு கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும் அவ்வளோதான் ஒரு மூணு மாத காலம் கொஞ்சம் இழிபுறியா இருந்து நடக்கும் ஒரு சிலருக்கு இப்போ சமீபத்தில் நடந்திருக்கும் அவங்களுக்குலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நான் சொல்கிறேன் முன்னாடி வந்து இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி பார்த்துட்டுருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நடந்திருக்கு திருமணம் நேரம் நடந்திருக்கு இந்த வருடத்துலேயே கூட உங்களுக்கு நடந்துருக்கும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களும் குழந்தை பேர் அமையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து பழனிக்கு போய்ட்டு வாங்க பழனிக்கும் மேல்மலையூர் கோயிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க பழனிக்கு போகிறவங்க கீழே இருக்கக்கூடிய திரு ஆபினகுடியில் வணங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பழனி மலை மீது போய் வணக்கிட்டு வாங்க நிறைய பேர் தெரியல சார் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன் பழனிக்கு போகிறவங்க கீழே இருக்கு கீழே இருக்கக்கூடிய திரு வணங்கிட்டு தான் மேலே போய் பழனியில் வணங்கணும் தெரிகிறதுல நிறைய பேருக்கு கீழே இருக்கக்கூடியவர் குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடியவர் பாலன் வடிவில் நிறைய பேர் மேலே இருக்கிறது பால தண்டாயுதமானி கீழே இருக்கக்கூடியவர் திரு குடியில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு முருகர் நீங்கள் வணங்க நிறைய பேர் தெரியாது அங்கே போய் வணங்கிட்டு நீங்கள் மேலே போய் வாங்க குழந்தை பேர் இல்லாதவர்கள் நல்லா மேலே ஏறி வேர்க்கணும் ரோப் காரில் போய்ட்டு அடுத்த சார்லாம் போகாதீங்க நட்டந்து பட்டி ஏறுங்க வேர்க்கணும் உங்களுக்கு வேர்க்கணும் நிறைய அதில் எவ்வளோ சயின்ஸ் இருக்குன்னு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் நிறைய பேர் பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உடம்பு வேர்க்கணும் மேலே இருக்கிற ஹீட்டு வெளியே வரணும் அந்த மேல மேல இருக்க பார்த்தீங்களா ஒரு சிலை அந்த சிலையிலேருந்து கௌபீன தீர்த்தம் வெளியே வரும் அதாவது உடம்புல இருக்கிற ஹீட்டு வெளியே வர மாதிரி நம்மளுக்கு வேர்வையே வருது அது மாதிரி அந்த சிலையில இருந்து வெளியே வரும் சிலையிலிருந்து வெளியே வரக்கூடிய திரவத்தை தான் மேல சந்தனமும் விபூதி தடவை காலையில் வலிச்சு கொடுப்பாங்க அதுதான் வந்து உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் அதாவது போகர் தன்னுடைய இளமையை திரும்ப பெறுவதற்காக தன்னுடைய சீடனான பாழ தன்னுடைய சீடனான தண்டாயுதபாணியை வந்து புலிப்பாணியை வந்து அந்த இடத்துல சீடனா ஏத்துக்கிட்டு அந்த இடத்தை தண்டமாக பயன்படுத்தி ஒரு சிலையை உருவாக்குறாரு அந்த புலிப்பாணியை வந்து மறு குருவா ஏத்துக்கிட்டு போகர் வந்து பூஜை பண்றாரு அப்படி பூஜை பண்ணும்போது அந்த இடத்துக்கு அமைச்ச சிலைக்கு ஒரு பெயர் அமைக்கணும் அந்த பெயர் தான் வந்து பாலனாக ஒரு சிலையை உருவாக்கினேன் மறுபடியும் பாலனாக மாறுவதற்கு பால தண்டாயுத பாணி புலிப்பாணியை பயன்படுத்தி அந்த தண்டத்தை பயன்படுத்தி தண்டம் அப்படிங்கிறது அந்த இடம் அந்த தண்டம் அங்கே இடத்துல புலிப்பாணியினுடைய அருளால புலிப்பானியவே அவர் வந்து குருவா ஏத்துக்கிட்டார் தன்னுடைய சீரனையே குருவா ஏத்துக்கிட்டு மறுபடியும் தன்னுடைய இளமை பெறுவதற்காக தான் அந்த சிலைக்கே பெயர் வச்சார் பாலனாக மாறுவதற்கு தண்டம் அப்படிங்கிற அந்த இடத்தை பயன்படுத்தி புலிப்பானியினுடைய ஆசையோடு அந்த சிலையை உருவாக்கியதனால்தான் அந்த சிலையின் பெயர் பால தண்டாவித பாணி ஸோ மறுபடியும் இளமை பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிலையை உருவாக்குனாங்க மேலே இருக்கக்கூடிய அந்த கௌபீரிய திருத்தத்தை வந்து வரையக்கூடிய பஞ்சாமிரத்தை வலிச்சு மக்களுக்கு கொடுப்பாங்க குழந்தைக்கு மருந்து எப்படி சார் கொடுப்போம் வாழைப்பழத்தில் வச்சு கொடுப்போம் சத்து இருக்கக்கூடிய பழங்களை வச்சு கொடுப்போம் அது மாதிரி பழங்களை மட்டுமே மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய நியூட்ரிஷனில் சாமி மேலேருந்து வரக்கூடிய அந்த நவபாசனத்துலேருந்து வரக்கூடிய திரவத்தை வடித்து கொடுத்தா இளமை மறுபடியும் பெருகி வரும் உடல் ஆரோக்கியம் பெறும் நூறு நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய அளவுக்கு உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்துலேயே போவர் செஞ்சு வச்சார் மிகப்பெரிய சயின்டிஃபிக்கல் கெமிக்கல் இன்ஜினியர்னு சொல்லலாம் இப்போ நீங்கள் போகிற பழனிக்கு போகிறவங்கலாம் போகிறாங்க புரோப்காரில் போய் இறங்குறாங்க சாமி அப்படியே விஏபி சீட்டு கொடுத்து சாமி பார்த்துட்டு டக்குன்னு வந்துடுறாங்க நடந்து போய் வேர்த்து மேலே சிகையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் எடுத்து விட்டு மேலேயும் வேர்த்து உங்கள் சிகையிலேருந்து உங்களுடைய தலையிலேருந்து வேர்வை வெளியே வந்து சந்தனத்தை தடவி அதை வந்து கூல் பண்ணி மறுபடியும் மேலே போய் பஞ்சாமுரத்தை சாமி மேலே தடவை பஞ்சாபுரத்தை வாங்கி சாப்பிட்ணும் இப்போ நிறைய பேர் எல்லாம் சாமி மேலே தடவை இருக்காங்க அது நிறைய கேள்விகள்லாம் தான் இருக்குது வளசில் சொல்கிறேன் அந்த இடத்துல வந்து சாமி மேலே இருக்கக்கூடிய பஞ்சாபுரத்தை வாங்கி தடவி அதை வந்து மனிதர்களுக்கு கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க அப்போ வந்து பிரச்சனை சால்வ் ஆகுது அப்படிம்பாங்க அதே மாதிரி அந்த சாமிக்கு மேலே இருக்கக்கூடிய விபூதியும் சந்தனத்தையும் எடுத்து மக்களுக்கு கொடுப்பாங்க அது வந்து உடம்பில் பூசிக்கும் நல்லது அப்படின்னு ஸோ அதெல்லாம் தடவோது உடம்பில் வந்து மிகப்பெரிய ஆற்றலும் உருவாகும் அருள் உருவாகும் ஆறா உருவாகும் உடல் வந்து பாலனாக மாறுவதற்கு மிகப்பெரிய சக்தி உண்டாகும் அதெல்லாம் பயன்படுத்தி தான் வந்து அந்த காலத்தில் குழந்தை இல்லாதவர்கள்லாம் டக்கு டக்குனு குழந்தை கிடைக்கிறதான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது ஸோ இந்த தடவை கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மலைக்கு போய்ட்டா கண்டிப்பா குழந்தை வரம் கிடைக்கும் குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் எல்லாருனுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் மனமகிழ்ச்சியோடு நீண்ட ஆயிலோடு உடல் ஆரோக்கியத்தோடு நம்ம வந்து வாழலாம் ஸோ இதுதான் வந்து கடவுள் நமக்கு கொடுக்காதுங்க வேறு ஏதாவது கருத்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மரக்காங்க சக்சத்தில் பதிவிடுங்க கடவுள் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலக்கட்டம் உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் நீண்ட ஆயுள் தரக்கூடிய ஒரு காலக்கட்டம் இந்த காலக்கட்டத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து முருகனை வேணால் கண்டிப்பாக நமக்கு வந்து கடவுள் நல்லதே நடக்கும் நல்லதை நடத்துவார் எல்லோர்